ஹாய் டியர் செல்லக்குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன்டா. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks என்னை மறுபடியும் மறுபடியும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. I am really very ஹாப்பிண்ணா. எங்கே நீங்கள் எல்லாம் என்னை மறந்துருப்பீங்களோன்னு நினச்சேன், பட் நாங்கள் மறக்கலை, எப்பயுமே சப்போர்ட்டிங்காக இருப்போம்னு சொல்லி எனக்காக மறுபடியும் மறுபடியும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks தான். இப்போ நம்ம ஸ்டோரியை கண்டினியூ பண்ணலாமா? போன பாட்டு எதோட முடிச்சிருப்பேன்னா, தயாங்க ஏதோ பண்ண சொல்லி அவங்க வீட்டில் சொல்லியிருப்பாங்க. தயாங்கும் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டியிருப்பான். அதோடு தான் முடித்தோம். இப்போ அதுலேருந்தே கண்டினியூ பண்ணிக்கலாம்டா. தயாங் ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டுருக்கேன். அப்போது தயாங்க அம்மா தயாங்கையை பிடிச்சி அழுதுகிட்டே, தயாங் எங்கள் வாழ்க்கையே உன் கையில் தான்டா இருக்குது, நீ பண்ண போகிற விஷயத்துல தான் எங்கள் வாழ்க்கையே அடங்கியிருக்குடா. அப்பாவை காணண்டா, 2 நாள் ஆயிடுச்சு. அப்பா உயிரோடு வீட்டுக்கு வரணும்னா நாங்கள் சொல்கிறத நீ செய்யுண்டா, செய்வியடா? அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? அப்பா 2 நாளாக வீட்டுக்கு வரலையா? நான் கேட்டதுக்கு ஏதோ பிஸ்னஸ் விஷயமா வெளில போயிருக்காங்கன்னு சொன்னீங்க, இப்போ என்னமோ காணோன்னு சொல்கிறீங்க. என்னம்மா சொல்லிகிட்ருக்கீங்க? அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு? தயாங் தயாங் நீ பதறாத, அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைடா, அப்பா வந்துடுவார், நாங்கள் சொல்கிறத மட்டும் சரியா? நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறம்மா. அப்பா வீட்டுக்கு வந்துடுவார்ல? வந்துடுவாருடா. நாங்கள் சொல்கிறத நீ கரெக்டாக செஞ்சிட்டானா அப்பாவுக்கு எந்த சேதாரம் இல்லாமல் வீட்டுக்கு வந்துடுவாரா. கரெக்டாக பண்ணிடுவல்ல? பண்ணிடுறம்மா. சரி இப்போ நீ போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ரெஸ்ட் எடு, அம்மா வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். போட சொல்லும். சரிம்மான்ட்டு இந்த ஒன்றுமே தெரியாத புள்ள பாவமாக ரூமுக்குள்ளே போயிடுது. அவன் ரூமுக்குள்ளே போனவொடனே தயாங்க அம்மா வன்மமாக சிரிச்சு நின்றுருக்காங்க. அப்போ ரீட்டு கிட்ட வந்து, அம்மா எதுக்கு இந்த நாடகம்? அவன்கிட்ட டைரெக்டாக சொல்ல வேண்டியது தானே, அவன் செஞ்சிடுவான்ல. ஏய் ரீட்டு, உனக்கு அவனை பற்றி தெரியாது, இவனெல்லாம் பாசமாக பேசி தான் வழிக்கு கொண்டு வர முடியும். நம்ம அவன்கிட்ட கோபமாக பேசி செய்ய வச்சேன்னா அவன் ஏதாச்சும் ஒரு இடத்துல சொதப்பிடுவான். அதுவே பாசமாக எமோஷ்னலாக பேக்மெயில் பண்ணால் அவன் எந்த இடத்துலையுமே தப்பு பண்ண மாட்டான். தான் அப்பா உயிரோடு வரணுன்றதுக்காக எல்லாத்தையும் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுவான். அதுக்காக தான் இப்படி பேசினேன். இருந்தாலும் தயங் பாவமா. ஏய் கம்னு ரெடி, அவனா பாவம்? அவன் அம்மா அப்பா செத்த உடனே இவனையும் கொன்று இருக்கணும். என்ன பண்ணுறது, நம்ம நேரம் இவனை எதுவுமே பண்ண முடியல. மொத்த சொத்துக்கும் இவன் தானே வாரிசு. இவனை வச்சு தான் எல்லாத்தையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது இவன் இல்லாமல். அதனால தான் இவனை நானே வளர்த்து நானே தாயாக இருக்கேன். அவன் பேரில் இருக்கிற சொத்தெல்லாம் நம்ம பேரில் எழுத வரைக்கும் இந்த பாச மழையை நம்ம பொழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. ஆனால் இப்போ ஒரு விஷயம் நடக்க போகுது. நம்ம சொல்கிற விஷயத்த செஞ்சோன்னா இவன் இருக்கிற இடமே தெரியாது. நாளைக்கே இவன் உயிரோடு இருப்பானான்னு கூட தெரியாது. எப்படியோ நமக்கு லாபம் தான். நம்ம கொன்னாதான் கேஸ் நம்ம பக்கம் வரும். வேறு யாரும் கொன்னோன்னா நம்ம பக்கம் கேஸ் வராதுல்ல, ஆட்டோமேட்டிக்காக சொத்து நம்மக்கிட்ட வந்துடும். இப்போ செய்ய போகிற விஷயத்தால் அவன் வாழ்க்கையே மாறப்போகுது. சரி, இப்போ பேசுறதுக்கு டைம் கிடையாது. நீ போய் ரெஸ்ட் எடு. நான் போய் தயாங்க பார்த்துட்டு நாளைக்கு பண்ண வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு வரேன். இப்போ படுப்போ. அம்மா பாவமா அவன் விட்டுடலாமே. அவனுக்கு நம்மளை விட்டால் யாரும் இல்லை. உனக்கே தெரியல, நம்ம மேலே உயிராக இருக்கான், விட்டுடலாமே. ஏய் வாய மூடுடி.
அவனுக்கு பாவம் பார்த்தா இந்த சொகுசான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது. நாளைக்கு பின்னாடி எனக்கு உண்மை தெரிஞ்சு நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டா நடுத்தெருவில் போய் பிச்சை எடுக்க முடியும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாத்தையும் அம்மா பார்த்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுன்னு ரீட்டுவை அனுப்பி விட்டுட்டு தயாங் அம்மா நேராக தயாங் இருக்க ரூமுக்கு தான் போகிறாங்க. இதுலேயே தெரியுது இவங்க தயாங்கோடைய ஒரிஜினல் அம்மா இல்லைன்னு. இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம கதையின் ஓட்டத்தை படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தயாங்க இப்போ ரொம்ப பாவமாக சோகமாக உட்காந்துட்ருக்கான். அப்போது தயாங் அம்மா ரூமுக்குள்ளே போயிட்டு தயாங் டல்லாக உட்காரத பார்த்துட்டு, தயாங் ஏன்டா இவ்வளோ டல்லாக இருக்க, என்னாச்சு? அம்மா அப்பா அம்மா இன்னும் அப்பா வீட்டுக்கு வரலாமா, அவருக்கு என்னம்மா ஆச்சு? தயா நான் சொன்னல நீ பயப்படாதன்னு, எதுக்கு பயப்படுற? இல்லைம்மா அப்பா 2 நாளாக வரல, என்னை பார்க்காம அவர் இருக்க மாட்டார்ல, இப்போ அவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சுன்னு தெரியலம்மா, ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே பாரு தயாங், அப்பா பத்திரமா வீட்டுக்கு வந்துடுவார். அம்மா சொல்கிறத செஞ்சால் அப்பா உடனே வீட்டுக்கு வந்துடுவார். சரிம்மா, நீ என்ன சொன்னாலும் செய்கிறம்மா, நான் இப்போது என்னம்மா பண்ணணும்? குட், இப்போ கேட்டியே, இதுதான் கரெக்டான கேள்வி. நீ என்ன பண்ணணும்னா அப்படின்னு சொல்லி சில பல விஷயம் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே தயாங் ஃபேஸ் அரண்டு போகுது. அம்மா இதெல்லாம் எப்படிம்மா பண்ணுறது, இதெல்லாம் தப்பு இல்லைம்மா, பாவம்மா. இங்கே பாரு தயாங், அவங்களுக்கு பாவம் பார்த்தா அப்பா உயிரோட வீட்டுக்கு வர மாட்டாருடா. இப்போது என்ன பண்ணுறது, அப்பா சாகட்டணும் அப்படியே விட்டுட்டுமா? ஐயோ அதெல்லாம் இல்லைம்மா, அப்பா வேணும். அப்போது இதை நீ பண்ணி தாண்டா ஆகணும். அம்மா எப்படிம்மா ஒருத்தவங்க மேலே அநியாயமாக நான் பழிய போடுவேன், அது தப்புமா, எனக்கு பயமாக இருக்குமா. அம்மா இருக்கேன்டா, எல்லாத்தையும் அம்மா பார்த்துக்கிறேன், அப்பா வீட்டுக்கு வந்தால் போதும், இதை மட்டும் செஞ்சுடா, அதுக்கப்புறம் நம்ம இந்த ஊரை விட்டே போயிடலாம். சரிம்மா நான் செய்கிறேன்ட்டு தயங்க ரொம்ப பயந்து போய் உக்காந்துட்ருக்கான். அவங்க அம்மாவும் வன்மமாக சிரிச்சுட்டு அப்படி ஸ்டைலாக உட்காந்துட்ருக்காங்க. தன் எதிரில் இருக்கிற அவங்களுடைய செயலை கூட புரிஞ்சிக்க முடியாமல் தயாங் அமைதியாக உட்காந்துட்ருக்கான். அவன் மனசுக்குள்ளே பல போராட்டம். இதை செய்யலாமா, இதை செஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், பாவம் தானே, மற்றவங்கள பழி வாங்கணுமா, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தணுமான்னு அவன் மனசில் நிறைய கேள்வி இருக்குது. இருந்தாலும் அப்பாக்காக இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்னு ஒரே முடிவோட யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ அந்த சைட் பார்க்கலாம். மிட் நைட் ஒரு 2 மணி இருக்கும். அப்போ போன சுகா இப்போ தான் வீட்டுக்குள்ளே வரான். வீடு அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. அந்த சைலண்ட்லேயே தெரியுது ஜிமின் தூங்கிட்டு இருக்கான்னு. சுகா மெதுவாக வந்து ஜிமின் இருக்க ரூமை திறந்து பார்க்குறான். ஜிமின் ரொம்ப க்யூட்டாக தூங்கிட்டு இருக்கான். ஜிமினை வச்ச கண்ணை எடுக்காமல் பார்த்துட்டு தூங்கும்போது எவ்வளோ க்யூட்டாக இருக்கான், ஆனால் முழிச்சிருக்கும்போது பா ராட்சச மாதிரி இருக்கான். இவனை சமாளிக்கவே முடியல. ஆனால் இப்போ பாரு எவ்வளோ அழகாக சைலண்ட்டாக தூங்குறான். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படியே என் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ இருக்க மாட்டே, என்ன பண்ணுறது? உனக்கு கொஞ்சம் டைம் வேணும்ல. திடீர்னு தூக்கிட்டு வந்தா நீ என்ன பண்ணுவ? எவ்வளோ வேணுமோ அவ்வளோ டைம் எடுத்துக்கோ, நான் வெயிட் பண்ணுறேன். என்கிட்ட இருந்து விலகி மட்டும் போகணும்னு நினைக்காத, அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நீ தான் எனக்குன்னு. நீயும் ஃபிக்ஸ் ஆகிக்கோ, அதுதான் நல்லதுன்ட்டு ரொம்ப க்யூட்டாக தூங்கிட்டு இருக்க ஜிமின்ட்ட பேசிட்டு சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு சுகா அவனோட ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு வந்து ரொம்ப டயர்டாக படுக்கிறான். லேட் நைட் ஆனதால் படுத்த உடனே தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் காலையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இருக்குன்னு தெரியாமல் இந்த நிமிஷம் சுகா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான். இப்போது நெக்ஸ்ட் டே ஆகுது. ரொம்ப அழகாக அந்த விடியல் பல பேர் வாழ்க்கையை மாற்ற போதுன்னு தெரியல. சுகா நல்லா இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்க அப்போ விடாமல் சுகாக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு. சுகா ஒரு தூக்கம் மூஞ்சியாச்சே, உங்களுக்கு தான் தெரியுமே, நல்லா தூங்கிட்டே இருக்க விடாமல் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே சுகா கடுப்பாகி யாரடான்ட்டு மொபைல் எடுத்து பார்த்தா அதில் வேற பேரை பார்த்துட்டு, ஓ ஹோபி நீதான்டா, நீதான், எனக்கு தெரியும், என்னை நிம்மதியாக தூங்க விட மாட்டல, ஏன்டா என் தூக்கத்தை கெடுக்கிறதுலே குறியா இருக்க உன்னன்ட்டு பல்ல நர நரன்னு கடிச்சிட்டு கால் அட்டன் பண்ணி, ஏண்டா கொஞ்ச நேரம் என்ன நிம்மதியாக தூங்க விட மாட்டியாடா, எதுக்குடா இவ்வளோ காலங்காத்திலே ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுற, அதான் ஃபோன் எடுக்கலன்னு தெரியுதுல, விட வேண்டியதானே, சும்மா அடிச்சுட்டே இருக்க, என்னடா உனக்கு பிரச்சனை? டேய் என்னடா எவ்வளோ சீரியஸான விஷயம் போயிட்டுருக்கு, நீ என்ன தூங்கிட்டு இருக்க? என்ன சீரியஸான விஷயம் என்ன? காலையிலே என் தூக்கத்தை கெடுத்துட்டு சீரியஸா சீரியஸ், என்னடா பிரச்சனை உனக்கு? லூசு, மொபைலை ஓப்பன் பண்ணி பாரு, என்னத்தை பார்க்கணும் பண்ணி பாருடா. சரி பார்த்து தொலைகிறேன், ஏதாச்சும் சீரியஸ் இல்லை நீ சீரியஸ் ஆகிடடான்ட்டு சுகா கடுப்போட மொபைல் ஆன் பண்ணி பார்த்தா சுகா ரொம்ப ஷாக் ஆகிட்டான். அதில் என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, பிரபல பிஸ்னஸ் மேனான ராவணன் ஒரு பையனை ரகசியமாக டேட் பண்ணி அவனை கன்சீவ் ஆகிட்டு ஏமாற்றிட்டாங்கன்னு அந்த நியூஸ் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. சுகாக்கு அதை பார்த்த உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப பயந்து போயிட்டான். என்னடா நியூஸுன்ட்டு சுகா அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருக்குது. சுகா மறுபடியும் மறுபடியும் அந்த நியூஸ் பார்த்துட்டே இருக்க. இப்போ திடீர்னு புதுசாக ஒரு நியூஸ் அப்லோட் ஆகுது. இது என்னடா நியூஸ்னு சுகா ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு பையன் ரொம்ப கதறி கதறி அழுகுறான். அவன் அழுகுறத பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. எல்லாருமே கமெண்ட் பண்ணுறாங்க, இந்த ராவணன் ரொம்ப மோசம், ரொம்ப கெட்டவன், இவனுங்கெல்லாம் பணம் இருக்கிற தைரியத்தில் ஆடுறானுங்க, ஒரு பையனை நம்ப வச்சு ஏமாத்திருக்கான், இவன்லாம் உருப்படுவான்னு எல்லாரும் கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இன்னொரு பக்கம் ராவணனுக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கா, அதனால தான் இது வரைக்கும் பொண்ணுங்க பக்கமே அவர் போகாமல் இருந்தாரா, ராவணன்ட்ட இப்படி ஒரு குணம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு, என்ன பழக்கம் இதெல்லான்னு இன்னொரு பக்கம் ராவணனை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க சுகாக்கா பயங்கரம் கோவம் வருது. யாரா அந்த பையன்னு சுகா யோசிச்சுட்டே அப்படியே மொபைல் எடுத்து, டேய் ஹோபி யாரா இவன், என்னடா பேசிட்டு இருக்கான், இங்கே என்னடா நடக்குது? என்ன கேட்டான், எனக்கு என்ன தெரியும், நான் இப்போ தான் பிஸ்னஸ் மீட்டிங் முடிச்சுட்டு கொரியா வந்தேன், வந்து பார்த்தா இங்கே இப்படி ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு, அது கூட தெரியாமல் நீ தூங்கிட்டு இருக்க. டேய் எனக்கு ஒன்றுமே தெரியலடா நிஜமாவே, இப்போ என்னடா பண்ணுறது, என்ன பண்ணுறது தானே எனக்கும் தெரியல. இந்த விஷயம் மட்டும் ஜங்கு காதுக்கு போணுச்சு இங்கே ஒரு பிரளயமே நடக்குண்டா. இப்போ என்னடா பண்ணுறது, இந்த பையனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா, யாரை பற்றி பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ அவன் இன்னைக்கு தான் கடைசியாக உயிர் வாழ போகிறான்னு நினைக்கிறேன். இது மட்டும் ஜங்குக்கு தெரிஞ்சிச்சு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலடா, நினச்சாலே பயமாக இருக்குது. ஐயோ சுகா, நானே பயந்து போயிருக்கேன், ஏன்னா நீ வேற. டேய் உனக்கே தெரியலாமா ஜங்குக்கு பற்றி? ஆ தெரியும், இப்போ என்ன பண்ணுறது, நீ கிளம்பி நேரம் இங்கே வா, நான் தான் கிட்ட இந்த பையன் யாருன்னு விசாரிச்சு வைக்கிறேன். ஆ சரிடான்ட்டு ஹோபி காலை கட் பண்ணிடுறான். சுகா யோசிச்சுட்டு மறுபடியும் மொபைல் எடுத்து யாருக்கோ கால் பண்ணுறான். கால் பண்ணி, டேய் சரண் சீக்கிரம், இப்போ நியூஸ் போயிட்டுருக்குல, அந்த நியூஸில் இருக்க அந்த பையன் யார், எதுக்காக அப்படி பண்ணுறான்னு எல்லா டீட்டெயிலும் இந்த 10 நிமிஷம் வந்தாகணும், இது சீரியஸ், புரியுதா? ஓகே பாஸ்ன்னு சொல்லிட்டு அவனும் கால் கட் பண்ணிடுறான். சுகா ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்ருக்கான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இப்போ அந்த சைட் பார்க்கலாம். லண்டனில் இருக்க ஜாங்குக் இப்போ தான் பிஸ்னஸ் மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வர கரெக்டாக அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஜங்குக் கால் அட்டன் பண்ணி, சொல்லு திரு, என்ன இப்போ கால் பண்ணியிருக்க, என்ன விஷயம்? சார் இங்கே பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு சார். பிரச்சனையா? புரியுற மாதிரி சொல்லு. சார் அது அது என்னாச்சு சொல்லு திரு, ஏன் இப்படி தயங்குற? சார் உங்களை பற்றி ஒரு நியூஸ் இங்கே வேகமாக பரவிட்டுருக்கு. என்ன என்னை பற்றியா? ஆமாம் சார். என்ன நியூஸ்? சார் அது அது என்னன்னு கேட்டேன். சார் அது நீங்கள் ஒரு பையனை நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்கன்னு அந்த நியூஸ் போயிட்டுருக்கு சார். என்ன சார், நீங்களே மொபைல் எடுத்து செக் பண்ணிங்க சார்.
சரி ஃபோனை வேண்ட்டு ஜங்குக் மொபைலை எடுத்து செக் பண்ணுறான். அதில் பார்த்தா நம்பர் 1 பிஸ்னஸ் மேனான ராவணன் சீக்ரெட்டாக ஒரு பையனை டேட் பண்ணி கன்சீவ் ஆக்கி இப்போ கை விட்டுட்டான்னு அந்த நியூஸ் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதோட சேர்த்து அந்த பையனோட ஃபோட்டோ, அதோட அந்த பையன் பேசின வீடியோஸ் எல்லாம் எல்லாத்தையுமே பார்க்குறான். ஜங்குக் கிட்டேருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை, நார்மலாக தான் பார்த்துட்ருக்கான். என்னதான் வெளியில் அவன் ஃபேஸ் நார்மலாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அவன் கொதிச்சிட்ருக்கான். அதுவும் இந்த மாதிரி நியூஸ் அதை சொல்லவா வேணும். ஜங்குக் இது வரைக்கும் ஒரு பொண்ணையோ பையனையோ ஈரத்தை பார்த்து கிடையாது. அவனுடைய சுண்டு விரல் கூட யார் மேலேயும் பட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது தன் மேலே இப்படி ஒரு பழி போட்டான்னு பயங்கர கோவம் வருது. வேற ஏதாச்சும் பண்ணிருந்தா கூட ஒரு வகையை அமைதியாக இருந்திருப்பானோ என்னவோ. இந்த மாதிரி பழியை போடவே ஜங்குக்கு பயங்கர கோவம் வருது. அவனுக்குள்ளே இருக்கிற ராவணன் இப்போ மெதுவாக வெளில வர ஆரம்பிக்கிறான். கண்கள் சிவந்து போய் உடல் பாகங்கள்லாம் இறுகி போய் பார்ப்பதற்கே ராட்சச குணம் கொண்ட ராவணன் மாதிரி நின்றுட்டு இருக்கான். அவனுக்குள்ள அவ்வளோ கோவம் வருது. அதே கோவத்தோட சார்லஸ்ன்னு கத்த அங்கேருந்து சார்லஸ் அவனுடைய பிஏ ஓடி வந்து, சார் கொரியா போகணும், ஃப்ளைட் புக் பண்ணு. சார் இன்னும் மீட்டிங் முடியல சார். நான் உன்னை ஃப்ளைட் புக் பண்ண சொன்னேன். ஓகே சார்ன்ட்டு சார்லஸும் அங்கேருந்து போயிடுறான். ஜங்குக்கு ரொம்ப கோவமாக நின்றுட்டுருக்கான். இப்போ இந்த சைட் பார்க்கலாம். சுகா ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்ருக்க. அப்போ தான் ஹோபி வேகமாக வீட்டுக்குள்ளே வரான். ஹோபியை பார்த்த உடனே, டேய் என்னடாச்சு, என்னாச்சுன்னா என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும், இந்த நியூஸ் ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கடா, ஒன்றுமே பண்ண முடியல, ஆளுக்காளு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க, என்னால் பதில் சொல்ல முடியலடா, எனக்கு கூட விடாமல் ஃபோன் வந்துகிட்டே இருக்குடா, என்னால் சமாளிக்கவே முடியல, கிட்டத்தட்ட 50க்கு மேலே ஃபோன் வந்துடுச்சு, எல்லாரும் 1008 கேள்வி கேட்குறாங்க, எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலடா, யார் அந்த பையன், எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், ஜங்குக்கை பற்றி தெரியாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன், இவனுக்கு என்ன சாகணும்னு ஆசை வந்துடுச்சா, எனக்கு தெரிஞ்சு இவன் நாளைக்கு உயிரோடே இருக்கவே மாட்டான்டா, இன்னையோட கடைசின்னு நினைக்கிறேன். ஆனால் பையனுக்கு தில்லு ஜாஸ்தி, ராவணன்னு தெரிஞ்சும் பேசுகிறானா, பையன் கொஞ்சம் தில்லான ஆள் தான்டா. டேய் இப்போ இது ரொம்ப முக்கியம், இந்த சர்டிஃபிகேட்லாம் நமக்கு தேவையாடா, வேற என்னடா பண்ண சொல்கிற? ஹோபி இந்த வீடியோவை இப்போதைக்கும் ஆஃப் பண்ண முடியாதா, இன்டர்நெட்லேருந்து எடுக்க முடியாதா? இல்லைடா முடியாது, ஆல்ரெடி வீடியோ வைரல் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. வேணா ஒன்று பண்ணலாம், இப்போது இந்த நியூஸ் பரவுச்சே அந்த பையன், அவனை வச்சே இது போல் என்ன பண்ண சொல்லிட்டாங்கன்னு மறுபடியும் ஒரு நியூஸ் கொடுத்தா இந்த நியூஸ் சரியாகும், அதான் பண்ண முடியும். ஆனால் அந்த பையன் திரும்பி பேச போனான்னு கேட்டால் எனக்கு தெரிலடா. இது போல பிரச்சனை வரலாம் நினச்சி கூட பார்க்கலடா, தலை வலியாகுது. இந்த விஷயம் நேரத்துக்கு ஜங்குக்கு போயிருக்கும், இன்னும் ராவணா மாறி இப்போ கொரியா வந்துட்டு இருப்பான். எனக்கு என்னத்த சொல்கிறதுனே தெரியல, எத்தனை பேரை கொல்ல போகிறானோ தெரியலன்ட்டு சுகா ரொம்ப பயந்துட்டே உட்காந்துட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு ஃபோன் வருது. சுகா கால் அட்டன் பண்ணி, சொல்லு சரண். சார் நீங்கள் சொன்ன டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிட்டேன் சார், அந்த பையனை பற்றி கண்டுபிடிச்சாச்சு சார். சொல்லு யார் அந்த பையன்? சார் கிம் இண்டஸ்ட்ரியோட ஒரே பையன் கிம் தயாங் சார். கிம் இண்டஸ்ட்ரி, ஓ ஓ, அந்த கிம்மா? ஆமாம் சார், அவருடைய பையன்தான் சார். ஓ, அவன் எதுக்கு ராவணன் பற்றி ஃபேக் நியூஸ் கொடுத்துட்ருக்கான்? அதான் சார் எங்களுக்கும் தெரியல. நாங்களும் எவ்வளோ விசாரித்து பார்த்துட்டோம், அதுக்கான ஆன்சர் மட்டும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் அவனோட டீட்டெயில் மட்டும் எங்களுக்கு கிடச்சிருக்கு. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க சார். ஓகே, நான் செக் பண்ணிக்கிறேன்ட்டு சிவா கால் கட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி தயாங்கோட ஃபுல் டீட்டெயிலும் செக் பண்ணுறான். பார்த்துட்டு நல்லா பையனாக தானே இருக்கான், எதுக்கு நமக்கு இந்த தேவையில்லாத வேலை, இந்த வயசுலேயே சாகணும்னு ஆசை வந்துருச்சு போல் இருக்கு, என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் நம்ம தான் சமாளிச்சாகணும்னு சுகா தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கான். அந்த சைட் பார்க்கலாம், தயாங்க ரொம்ப பயந்து போய் உக்காந்துட்டு இருக்கான். இப்போ ஒரு ஃபேக் நியூஸை கொடுத்துட்டு இந்த நியூஸ் காரணமே தயாங் தாங்க. தயாங் தான் அவங்க வீட்டில் சொன்ன மாதிரி இந்த ஃபேக் நியூஸ் கொடுத்துருப்பான். அவனுக்கு இதெல்லாம் பண்ணுறதுல துளி கூட விருப்பம் இல்லை. இருந்தாலும் தன் தகப்பனை காப்பாத்துன்ற முக்கியமான கடமையில மாட்டேன்தால பையன் இந்த மாதிரி வேலை பண்ணிட்டான். நைட்டோட நைட்டான் தயாங்க பேச வச்சு அந்த வீடியோவை அப்லோட் பண்ணி விட்டுருப்பாங்க. அந்த வீடியோ தாங்க இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. தயாங்க ரொம்ப பயந்து போய் குலுங்கி குலுங்கி அழுதுட்டுருக்கான். அநியாயமாக ஒருத்தர் மேலே பழிய போட்டோன்னு ரொம்ப குலுங்கி குலுங்கி அழுகுறான். இவன் அழுகையெல்லாம் யாருக்குங்க தெரிய போகுது? அதான் நியூஸ் பரவிடுச்சு, பிஸ்னஸ் மேனோட பெரும் புள்ளி கிம் தயாங்க ஏமாத்திட்டான்னு அந்த நியூஸாக ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் மறைமுகமாக அழுதா எல்லாருக்கும் தெரியவா போகுது? யாருக்குமே தெரிய போகிறதில்ல. இன்னைக்கு டாப் நியூஸே கிம் தாயாங்கும் ராவணன் பற்றி தான். நியூஸ் இன்னும் வைரலாக போயிட்டுருக்கு. ஊரே உலகமே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. ராவணன் ஒரு கேடு கெட்டவன், ஒரு பொறுக்கி பையன், நம்ம வச்சு இப்படி தான் ஏமாத்திடுவான், பாவம் அந்த பையன் சின்ன பையனாக இருக்கான், அவனை போய் ஏமாத்தா எப்படி மனசு வந்துச்சோ, நல்லா இருப்பானா நாசமாக போயிடுவான்னு நிறைய பேர் கமெண்ட்ல கழுவி கழுவி இன்னும் ஊற்றிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க தயாங்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் என்னோட சுயநலத்திற்காக ஒருத்தரை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டோமேன்னு தயாங்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அந்த குற்ற உணர்ச்சியோட அவனால் சாப்பிடக்கூட முடியல, அழுதுகிட்டே உக்காந்துட்டு இருக்கான் ஒரு மூலையில். தயங்க பார்க்கவும் பாவமாக இருக்குது. யாரோ பண்ண சூழ்ச்சியெல்லாம் அவன் போய் மாட்டிக்கிட்டான். யாரோ பண்ண சூழ்ச்சி இல்லை, இன்னிய வரைக்கும் தன்னை அம்மா அப்பா நினச்சிட்டு இருந்தவங்கள தான் நம்மளை இவ்வளோ பெரிய சூழ்ச்சியில் மாட்டி விட்டாங்கன்னு தெரியாமல் பச்சை புள்ள மாதிரி உக்காந்து அழுதுட்டுருக்கான். இப்போது வெளியில் பார்க்கலாம், ப்ரெஸ் மீடியா எல்லாமே தயாங் வீட்டு வாசலில் தான் சூழ்ந்து நின்றுட்டு இருக்காங்க. தயாங் பேட்டியே எடுத்தாகணும்னு தயாங் வெளியிலே வராமல் பயந்து போய் உள்ளே உக்காந்துட்டு இருக்கான். வெளியில் இருக்கிற ப்ரெஸ்ஸும் போகிற மாதிரி தெரியல, எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க. தயாங் ரொம்ப பயந்து போய் உக்காந்துட்டு இருக்கான். அப்போது அவனோட அம்மா உள்ளே வந்து, தயாங் வா, நான் பார்க்கறதுக்கு ப்ரெஸ் மீடியாலாம் வந்திருக்கு, வந்து பேசு. அம்மா நான் எப்படிம்மா? தயாங் அப்பா உயிரோட வேணுமா வேணாமா?
அப்பா உயிரோடு வேணா இதான் நீ பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அப்பா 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 வரமாட்டார் தயாங். அம்மா அம்மா நீங்கள் அழாதீங்க, நான் பேசுகிறேன், நான் எல்லாத்தையும் நான் பேசுகிறேன்ட்டு தயாங் எழுந்து கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு அப்படியே வெளியில் வரான். எல்லாம் ப்ரெஸ்ஸுமே தயாங்க பார்த்தோன்னே எல்லாம் சூழ்ந்து போய், சார் சார் நீங்கள் தானே கிம் தயாங் இண்டஸ்ட்ரி ராவணன் உங்களை ஏமாற்றிட்டாருன்னு நீங்கள் தான் நியூஸ் கொடுத்துருக்கீங்க சார், அதெல்லாம் உண்மையா? உண்மையாலுமே ராவணன் உங்களை ஏமாற்றிட்டாரா, இல்லை இதெல்லாம் ஃபேக் நியூஸா, யாராச்சும் உங்களை மிரட்டி பண்ண வைக்கிறாங்களா? சார் சார் எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்க, நிதானமாக பேசலாமா? ஓகே சார் பேசலாம். நான் கிம் தயாங், கிம் இண்டஸ்ட்ரியோட ஒரே பையன் கிம் தயாங். ஆமாம், ராவணன் என்னை காதலிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றி என் வயிற்றுல ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இப்போது என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சார் இது எப்படி சார் நாங்கள் நம்புறது? இதுக்காக நான் என்ன விளக்கமாக கொடுக்க முடியும்? இல்லை அவர் கூட எப்படியெல்லாம் இருந்தேன்னு சொல்ல முடியுமா? என்ன சார் கேள்வி கேட்குறீங்க? இல்லை சார் அவர் பெரிய இடம். ஆமாம் பெரிய இடம் தான், யார் சார் இல்லைன்னு சொன்னது? அதுக்காக என்னை ஏமாற்றணுமா? என்னை ஏமாற்றிட்டு இப்போ என்னமோ நான் பெரிய இடம், நான் ராவணன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னால் போய் கலைச்சிடுன்னு மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறாரு. நான் எப்படி சார் கலைப்பேன்? அது என் குழந்தை, ரெண்டு பேருடைய அடையாளம், என்னால் கலைக்க முடியல. அதனால தான் மீடியா கிட்ட உதவி கேட்டு வந்தேன். நீங்கள் தான் எனக்கு ஒரு நியாயத்தை வழங்கணும்னு தயாங் ஓவராக டைலாக் பேசிகிட்டு இருக்கான். இது எல்லாமே லைவில் வரதால சுகாவும் ஹோபியும் பார்த்துட்டு ஐயோ இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், லூசானா இவன், என்ன பேசிக்கிட்டு இருக்கான் இவன், இவனுக்கு என்ன சாகணும்னு ஆசை வந்துருச்சா, ஐயோ டேய் வாடா போவோம், போய் இந்த பிரச்சனை சமாளிப்போன்ட்டு சுகாவும் ஹோபியும் நேராக கிளம்பி கிம் தயாங் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. சார் நீங்கள் சொல்கிறது எப்படி நாங்கள் உண்மையை நம்புறது? சரி சார் நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் டேட் பண்ணீங்க, கண்டிப்பாக அவருடைய ஃபோட்டோவோ திங்ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் கப்பலாக இருந்த ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அப்படி ஏதாச்சும் இருந்தால் காட்டுங்க சார். இல்லை அந்த மாதிரி எந்த ஃபோட்டோவும் இல்லை. என்ன சார் லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் ஃபோட்டோ இல்லைன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? ஆமாம் நம்பி தான் ஆகணும். எத்தனையோ முறை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கப்பலாக ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கேட்டிருக்கேன், ஆனால் அதுக்கு அவர் ஒத்துக்கலை. ஏன் ஒத்துக்கலைன்னு இப்போ தானே தெரியுது. என்னை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு தான் அவர் இந்த ஃபோட்டோக்கெலாம் ஒத்துக்கலை போட்டிருக்கு. எத்தனையோ முறை நான் கேட்டிருக்கேன், எப்போங்க என்னை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்திங்கன்னு. அவர் அப்போல்லாம் மழுப்பி மழுப்பி பேசுவார். எனக்கு அப்போ தெரியலங்க அவர் இப்படி என்னை ஏமாற்றுவார்னு. கடைசியில் நான் ஏமாந்துட்டேன், மொத்தமாக ஏமாந்துட்டேன். ஆம்பளையாக இருந்தால் எங்களுக்கு கற்பு இல்லையா சொல்லுங்கள், இல்லையா? என் கற்பை அவர்கிட்ட இழந்துட்டு நான் இனி எப்படிங்க உயிரோடு இருப்பேன்? அவர் என்னை ஏமாத்துற அன்னைக்கே நான் செத்து போயிருக்கணும். ஆனால் என் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கே, அதுக்காக தாங்க இது எல்லாத்தையுமே நான் பொறுத்துக்கிட்டு அவர் வேணுன்றதுக்காக தான் இந்த மீடியா கிட்ட வந்து நிற்கிறேன். அவர் கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக கிடையாது. என் பிள்ளைக்கு ஒரு இனிஷியல் வேணும். இவர் தான் அப்பன்னு இந்த சமுதாயத்துக்கு தெரியணும். நாளைக்கு என் பிள்ளைக்கு எந்த அவமானமும் வரக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நான் இவ்வளவோ பண்ணிகிட்ருக்கேன். என் மனசை புரிஞ்சுக்கங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கண்ட கேள்வி கேட்பீங்க. ஆனால் எனக்கு ஒரு மனசு இருக்குங்க, அது வலிக்குதுங்க. ஆல்ரெடி நான் நொந்து போயிருக்கேன். நீங்கள் எக்கச்சக்கமாக கேள்வி கேட்டு என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்துறீங்க. அவர் என் கூட எப்படியெல்லாம் இருந்தார்னு என்னால் எப்படிங்க சொல்ல முடியும்? அதெல்லாம் அந்தரங்க விஷயம், அது எப்படிங்க வெளியில் சொல்ல முடியும்? என்னால் முடியாதுங்க, முடியாதுங்கன்னு தயாங் ஓவராக அழ ஆரம்பிச்சிட்டா. பக்கத்தில் நிற்கிற தயாங் அம்மாக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குது. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 1000 ரூபாய்க்கு நடிக்கிறானே, பரவாயில்ல தேறிடுவான்ட்டு அவங்க பெருமையாக நின்றுட்டுருக்காங்க. தயாங் அழுது அழுது ஓஞ்சி போயிட்டான். எல்லாருக்குமே அவனை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. அவனை பார்க்கவே எல்லாருக்குமே பாவமாக தெரியுது. இவ்வளோ நேரம் மூச்சு விடாமல் பேசின தயாங் சொன்ன கதையை எல்லாமே எல்லாருமே நம்பிட்டாங்க. எல்லாருமே தயாங் தான் சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. தயாங் அழுது அழுது, நீங்கள் தான் எனக்கு ஒரு முடிவு சொல்லணும், உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். என் குழந்தைக்கு எனக்கும் ஒரு வழியை சொல்லுங்கள். ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் எங்கள் வாடிக்கையில் வந்து விளையாட சொன்னோமா, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எதுக்குமே நான் பொறுப்பு இல்லைன்னு கை கழுவிட்டு போனால் என்னங்க அர்த்தம் சொல்லுங்கள். நீங்கள் தான் எனக்கு நியாயம் வழங்கணும், உங்களை நம்பி தான் வந்திருக்கேன்னு தயாங் ஓவராக பேசிகிட்டு இருக்கான். இதெல்லாம் ஹோபியும் சுகாவும் பார்த்துட்டு, டே என்னடா பேசிகிட்டு இருக்கான் இவன், பேசுறதை பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு என்னமோ பயங்கர கெட்டவன் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கான்டா, யாரா சொல்லி கொடுத்து இதெல்லாம், அவனை நிப்பாட்டு சொல்கிறான்ட்டு ஹோபி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான். இங்கே தயாங்கா பேசிகிட்டே இருக்கான். அவனால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்கான். நீங்கள் தான் நியாயம் சொல்லணும், அவர்கிட்ட நீங்கள் தான் நியாயம் வாங்கி கொடுக்கணும். நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேனா கூட தெரியாது. இந்த விஷயம் வெளியில் வந்ததால் கண்டிப்பாக அவர் என்னை கொன்னாலும் கொன்னுடுவார். நான் செத்தா அதுக்கு காரணம் ராவணன் தான்னு தயாங் ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டான். இந்த எல்லா நியூஸுமே ஒன்று விடாமல் ஜங்குக் பார்த்துட்ருக்கான். ஜங்குக்கு வேற பார்க்க பார்க்க ரொம்ப கோவம் வருது. இப்போ அவனுடைய முழு குணமும் வெளில வந்துடுச்சு. சாட்சாத் ராவண அவதாரம் தான். அவ்வளோ கோபம், இறுகி போன உடலோட கையெல்லாம் முறுக்கிக்கிட்டு கண்ணெல்லாம் செவந்து போய்.